வணக்கம் நண்பர்களே, நான் MANIKANDAN PARTHIPAN. இப்போது தமிழ் சினிமா அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் அவங்களுக்குன்னு ஒரு ஹீரோவை உருவாக்கிறாங்க, இல்லை அவங்களாவே ஹீரோவாக உருவாகிடுறாங்க. இன்றைக்கி நிறைய ஹீரோஸ் வந்துட்ட காலகட்டம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவினுடைய வரலாறு எங்கிருந்து தொடங்குச்சு, அந்த வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு மிகப்பெரிய தொடராகத்தான் வரப்போகுது. எந்தெந்த படம் எந்த வருஷம் வந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில் இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த சேனலை நம்ம சிறப்பாகவே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லணும். இதற்கு உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது வேணும். தமிழ் சினிமா வளர்ச்சி அடைந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் சினிமா பேச தொடங்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சினிமா பேச தொடங்குச்சா அப்படின்னா அப்படின்னு கேட்குறீங்களா? டயலாக்கு, பாட்டு இதெல்லாம் வந்ததே அந்த காலகட்டம் தான். தமிழ் சினிமாவின் முதல் பேசும் படமாக வந்தது காளிதாஸ் அப்படிங்கிற படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு இந்த படம் திரைக்கு வந்தது. அது ஒரு தீபாவளி. அது மட்டும் இல்லாமல் முதல் பேசும் படமே சனிக்கிழமை தான் வெளியானது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். ஏன்னா அந்த டயத்தில் சென்டிமெண்ட் அப்படிங்கிற எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த படம் வெளிவந்த போது ஹீரோவோட ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது இருந்தது. ராஜலட்சுமி அப்படிங்கிறவங்க நடிச்சிருந்தாங்க. வெங்கடேசன் அப்படிங்கிறவர் ஹீரோவாக பண்ணியிருந்தார். காளியினுடைய பக்தன் அவருடைய கதை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படம் அப்படிங்கிறது இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பது பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றிருந்தது. மதுரகவி பாஸ்கரதாஸ் அப்படிங்கிறவர் இந்த படத்துக்கு இசையமைத்திருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த ஒரு படத்துக்கு பாடல்கள் பிரிண்ட் எடுக்கலை. இந்த கிராமஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுவாங்க, இல்லை பாட்டு புத்தகங்களாக வெளிவரும். அப் அந்த மாதிரி எதுவும் இல்லாததுனால அந்த காலகட்டத்தோடையே இந்த பாடல்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த பா படத்தை மையமாக வச்சு பின்னாடி மூணு தடவை காளிதாஸ் அப்படிங்கிற படம், மகாகவி காளிதாஸுங்கிற படம் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு மிக முக்கியமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை ஹெச்எம் ரெட்டி அப்படிங்கிறவர் தயாரிச்சிருந்தார். முதல் தமிழ் பேசும் படம் தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய இரண்டு மொழிகள்லையும் வெளியிடப்பட்டது. ஒரே படம் தான் இந்த வருஷம் ரிலீஸ் ஆனது. என்ன நண்பர்களே, இப்போது இந்த வீடியோவில் இந்த ஒரு படத்தை பற்றி மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி நிறைய படங்கள், மக்களுக்கு தெரியாத பல கருத்துக்கள், தகவல்கள் எல்லாமே நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்காக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.